பொறுப்பும் பொது நலனும் என்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வரும் News 7 Tamil செய்தி உலகில் நம்பிக்கையின் சின்னமாகவும் மக்களின் குரலாகவும் உள்ளது. பொறுப்பும் பொது நலனும் என்ற கோட்பாட்டை மையமாக கொண்டு செய News 7 Tamil தனது பணிப்பயணத்தை தனது பன்னிரெண்டாம் ஆண்டில் மேலும் வலுப்படுத்தி உண்மையையும் நம்பிக்கையும் தாங்கி மக்களுக்காக செயல்பட செங்கோல் ஆதீனத்தின் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
News 7 Tamil தொலைக்காட்சி பதினோராவது ஆண்டு நிறைவு செய்து பன்னிரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் நிரம்பியிருக்கிற இந்த கட்டத்தில் அரசினுடைய திட்டங்கள், நோக்கங்கள் அடித்தட்டு மக்களுக்கு செல்லும் வண்ணம் அந்த கொள்கைகளை, அறிக்கைகளை, முதல்வருடைய உரைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்காற்றி வருகிற ஒரு தொலைக்காட்சி News 7 Tamil தொலைக்காட்சி. நியூஸ் செவன் தொலைக்காட்சியினுடைய வெற்றி பயணம் மேன்மேலும் தொடர வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
உலகில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இன்றைக்கு ஜேர்னலிசம் என்பது ஒரு பாடத்திட்டமாக வகுத்து வகுத்தளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜேர்னலிசம் இன்றைக்கு உலக அளவில் அனைத்து துறைகளிலும் அனைத்து நாடுகளிலும் இருக்கக்கூடிய பல துறைகளில் குறை நிறைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஊடகங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நியூஸ் செவன் பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்து பனிரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு பாலமாக செயல்படுது. அரசாங்கத்தோட திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் விழிப்புணர்வு பண்ணுது. மக்களுடைய பிரச்சனைகளை அதிகாரிகள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து திருவிடைமருதூர் வட்டத்தில் உடனுக்குடனே அதை தீர்வு பண்ணுறதுக்கு நியூஸ் செவன் சேனல் உதவியாக இருக்குது. பதினோராவது வருடம் முடிந்து பன்னிரெண்டாவது வருடம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நியூஸ் செவன் சேனலுக்கு வாழ்த்துக்கள்.
அரசியல், ஆன்மீகம், மக்கள் பிரச்சனை, அன்றாட செய்திகள், உள்ளூர் பிரச்சனை, வெளியூர் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் அன்றாட செய்திகளை, உண்மையை மக்களுக்கு வெளிவந்து தெ தெரிவித்துக் கொள்ளும் வகையில் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு வரும் நியூஸ் செவன்த் சேனல் பதினோராவது ஆண்டை முடித்து பன்னெண்டாவது ஆண்டை அடியெடுத்து வைத்து இன்றைக்கு தஞ்சை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.